இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது தங்கள் வழியாக இறைவன் செய்த எல்லா நன்மைத்தனங்களையும் எடுத்துரைக்கின்ற சீடர்களின் வாழ்வை குறித்து சிந்திக்கவும், அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அமைதியை வழங்கிய ஆண்டவர் இயேசுவின் அமைதி குறித்து தியானிக்கவும் இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆன்மீக பணிகளையும் அறப்பணிகளையும் திரு அவை இச்சமூகத்தில் முன்னெடுத்திருக்கிறது என்றால் அவை அனைத்திற்கும் அடித்தளம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் தந்த அந்த அமைதியை இந்த அகிலத்தில் உள்ளவர்களுக்கு வழங்கவும், அமைதியோடு அடுத்தவரை அன்பு செய்து அனுதினமும் வாழ வேண்டும் என்பதன் அடிப்படையிலும் திரு அவை வழியாக இந்நாள் வரை நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்பவர்களாகவும் நாமும் இத்திரு அவையின் உறுப்பினர்கள் என்பதை உள்ளத்தில் இருத்தி நமது செயல்களால் இயேசுவின் வார்த்தையையும் அவரது வாழ்வில் காணப்பட்ட வாழ்வுக்கான பாடங்களையும் நமது வாழ்வுக்கான பாடமாக ஏற்று நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக, இறைவனுக்கு சாட்சி பகர்கின்ற உண்மை சீடர்களாக இந்த உலகத்தில் திகழ இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.